Welcome to EDUSPRINTACADEMY. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்குறோம்னா தமிழினுடைய தொன்மை அப்படின்னு சொல்ற டாபிக்ல இன்னைக்கு அதனுடைய பார்ட் 2 அப்படிங்கிறத பார்க்க போறோம். சரிங்களா? அதில் நேற்று வந்து தமிழினுடைய தொன்மை அப்படிங்கிறத ஒரு ஃபர்ஸ்ட் பார்ட் ஒன்று பார்த்துருந்தோம். சரிங்களா? அதனுடைய கண்டினியூஷனாக தான் இது இருக்கும். சரிங்களா? அப்போ அதை பார்க்காதவங்க அதை பார்த்துட்டு வந்து இதை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? இப்போ இன்னைக்கு ஃபர்ஸ்ட் நம்ம நேற்று பார்த்த மாதிரியே முக்கியமான கூற்றுகள்லாம் பார்த்துட்டு அதுக்கு அடுத்து என்னென்ன சொல்லியிருக்காங்க, தமிழ் மொழி சார்ந்து என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் தமிழ் மொழி சார்ந்த கூற்றுகள்லாம் என்னென்ன. சரிங்களா? முதல் கூற்று ரொம்ப ஒரு அழகான ஒண்ணு. ஆனா சாகும் போதும் தமிழ் படித்தே சாக வேண்டும், தன் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சொன்னது யாருன்னா கா சச்சிதானந்தம். சரிங்களா? கா சச்சிதானந்தன், கா சச்சிதானந்தம். சரிங்களா? இவர் தான் சொல்லியிருப்பாரு. என்னன்னா சாகும் போதும் தமிழ் படித்தே சாக வேண்டும், எந்த சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் அப்படின்ட்டு சொல்லியிருப்பாரு. சரிங்களா? இது ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? அதே போல இவர் வந்து தமிழ்நாட்டுக்காரர். சரிங்களா? சொல்லியிருப்பாரு. அதே போல ஒரு வெளிநாட்டவர் ஒரு கூற்று சொல்லியிருக்காரு. என்னன்னா டாக்டர் கிரவுல் அப்படிங்கிறவர். யாருன்னா டாக்டர் கிரவுல் அப்படிங்கிறவர் சொல்லுவார். என்னன்னா தமிழ் மொழி அழகான, எப்படி தமிழ் மொழி அழகான சித்திர வேலைப்பாடு அமைந்த ஒரு வெள்ளி தட்டு, அதில் அமைந்துள்ள திருக்குறளோ தங்க ஆப்பிள் அப்படின்னு சொல்லியிருப்பார். அதாவது என்னன்னா அந்த டாக்டர் கிரவுல் அப்படிங்கிறவர் என்ன சொல்லுவார்னா, தமிழ் மொழி அப்படிங்கிறது சித்திர வேலைப்பாடு அமைந்த ஒரு வெள்ளித்தட்டு, அந்த வெள்ளித்தட்டுல இருக்கக்கூடிய தங்க ஆப்பிள் தான் திருக்குறள் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. சரிங்களா? அதே போல அடுத்து இன்னொன்னு சொல்லியிருப்பாரு, தமிழோ என்னை ஈர்த்தது, தமிழ் மொழி என்னை ஈர்த்தது, திருக்குறளோ என்னை இழுத்தது அப்படின்னு சொல்லியிருப்பாரு. சரிங்களா? இது டாக்டர் கிரவுல் அவர்களுடைய கூற்று. சரிங்களா? அது ரொம்ப முக்கியமான ஒரு கூற்று. என்னன்னா தமிழ் மொழி ஒரு சித்திர வேலைப்பாடு அமைந்த ஒரு வெள்ளி தட்டு, அதில் இருக்கக்கூடிய தங்க ஆப்பிள் திருக்குறள். தமிழ் என்னை ஈர்த்தது, திருக்குறளோ என்னை இழுத்தது அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்லியிருப்பாங்கன்னா டாக்டர் கிரவுல் அவர்கள் சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? அதுக்கு அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எளிதில் பேசவும் எளிதில் பாடல் இயற்றவும் இயற்கையாகவே அமைந்த தென்மொழி தமிழ் மொழி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பார். சரிங்களா? இயற்கையாக பேசவும் எளிதில் பாடல் இயற்றவும் இயற்கையாகவே அமைந்த தென்மொழி ஒரே ஒரு மொழி தான் இருக்கு தென்மொழியில. அந்த மொழி என்னன்னா தமிழ் மொழி தான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னவர் யாருன்னா வள்ளலார். சரிங்களா? எளிதில் பேசவும் பாடல் இயற்றவும் இயற்கையாகவே அமைந்த ஒரு தென்மொழி என்னன்னா, ஒரே ஒரு தென்மொழி என்னன்னா அது தமிழ் மொழி தான் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்லியிருப்பாங்கன்னா வள்ளலார் அவர்கள் சொல்லியிருப்பாங்க. வள்ளலாருடைய இயற்பெயர் என்ன? ராமலிங்க அடிகளார். சரிங்களா? அவங்க தான் சொல்லியிருப்பாங்க. அதே போல மொழிகளினுடைய காட்சி சாலை, அதாவது இங்க தமிழ் மொழி இந்தியாவை மொழிகளினுடைய காட்சி சாலை அப்படின்னு சொன்னவர் யாருன்னு கேட்டாங்கன்னா ச அகத்தியலிங்கம். சரிங்களா? இதுல ரெண்டு விஷயங்கள் இருக்கும். என்னன்னா மொழிகளினுடைய காட்சி சாலை அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவை மொழிகளினுடைய காட்சி சாலை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னவர் யாருன்னா ச அகத்தியலிங்கம் அப்படிங்கிறவர். அதே போல இன்னொரு விதத்தை இருக்கு. என்னன்னா இந்தியாவை இனங்களினுடைய அருங்காட்சியகம், இனங்களினுடைய அருங்காட்சியகம் அப்படின்னு சொன்னவர் யாருன்னா எஸ் ஏ ஸ்மித். சரிங்களா? மொழிகள் அப்படின்னு வந்தா ச அகத்தியலிங்கம், இனம் அப்படின்னு வந்தா எஸ் ஏ ஸ்மித் அவர்கள். சரிங்களா? ரெண்டுத்துக்குமான வித்தியாசங்கள் வெவ்வேறு. சரிங்களா?
அதுக்கடுத்து இந்தியாவில் பேசக்கூடிய மொழிகளுடைய எண்ணிக்கை கிட்டத்தட்ட ஒரு இடத்துல 1300ன்னு இருக்கும், இன்னொரு இடத்துக்கிட்ட 3000க்கும் மேற்பட்ட மொழிகள் அப்படிங்கிறது இருக்கும். சரிங்களா? அதே போல உலகத்திலேயே ஒரு நாடு, அதாவது உலகத்திலேயே ஒரு மொழிக்காக உலக மாநாடு நடத்திய முதல் நாடு யாருன்னா மலேசியா. அது என்னன்னா உலகத்திலேயே மொழிக்காக முதல் முதல்ல மாநாடு நடத்திய நாடு யாரு அப்படின்னு பார்த்தோம்னா மலேசியா. அந்த மொழி என்ன மொழி அப்படின்னா தமிழ் மொழிக்காக. சரிங்களா? அப்ப தமிழ் மொழிக்காக நாம கூட மாநாடு நடத்தல, ஆனா இதை யார் நடத்திருக்காங்க அப்படின்னா மலேசியாவில நடத்திருக்காங்க. சரிங்களா? இது ரொம்ப முக்கியமானது என்னன்னா, அதாவது தமிழுக்காக முதல் முதல்ல மாநாடு நடத்திய நாடு என்னன்னு கேட்கலாம். அப்படி கேட்டாங்க அப்படின்னா மலேசியா. சரிங்களா? இதை சொன்னவர் யாரு அப்படின்னா அப்பாதுரையார் சொல்லியிருப்பார். இதை சொல்றவர் யாரு அப்படின்னா அப்பாதுரையார். இந்த அப்பாதுரையாரை பன்மொழி புலவர் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இந்த அப்பாதுரையார் என்ன சொல்லுவாங்கன்னா பன்மொழி புலவர் அப்பாதுரையார் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அவங்க தான் மலேசியா அப்படிங்கிற நாட்டுல தமிழுக்காக முதல் முதல்ல ஒரு மாநாடு நடத்தினாங்க அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? அதே போல அடுத்த முக்கியமான விஷயங்கள்லாம் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் மொழியினுடைய எழுத்து சீர்திருத்தங்கள். இதுல முக்கியமான கூற்றுகள்லாம் யாரா சொன்னாங்க அப்படிங்கிறத பார்த்தோம். அதே போல அதுக்கடுத்து எழுத்து சீர்திருத்தங்கள். இதுல முக்கியமான ஆளுமை யாராக இருந்திருப்பானா வீரமாமுனிவர் தான் இதெல்லாம் எழுத்து சீர்திருத்தம் செஞ்சதெல்லாம் முக்கியமான ஆளுமையா இருந்திருப்பா. சரிங்களா? அவரை பத்தி நம்ம தனியாக ஒரு வீடியோ பார்த்திருந்தோம். அதை பார்க்கும்போது அவர் என்னென்ன மாதிரியான எழுத்துக்கள்லாம் எழுத்து சீர்திருத்தம் பண்ணியிருக்காரு அப்படிங்கலாம் அதில் பார்த்துருப்போம். சரிங்களா? இப்ப தமிழ்ல பொதுவாக என்ன மாதிரியான வரி வடிவங்கள் முன்னாடி இருந்தது, இப்ப அது எப்படி மாறி இருக்கு, முன்னாடி அந்த எழுத்து இப்ப எப்படி மாறி இருக்கு அப்படிங்கிறத மட்டும் இப்ப பார்ப்போம். சரிங்களா? அது அகர வரிசை எழுத்துக்கள், அகர வரிசை உயிர்மை குறில். சரிங்களா? அகர வரிசை உயிர்மை குறில் அப்படின்னா என்ன? அகர வரிசையில இருக்கக்கூடிய உயிர்மை குறில் அப்படின்னா என்னன்னா க, ங, ச இந்த எழுத்துக்கள்லாம் இருக்கு இல்லையா? இப்படி 18 எழுத்துக்கள் இருக்கும் இல்லையா? அதுதான் அகர வரிசையில இருக்கக்கூடிய உயிர்மை குறில் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இந்த உயிர்மை குறில் எழுத்துக்களையும் நெடில் எழுத்துக்களை நம்ம இப்ப எப்படி எழுதுறோம்னா இப்படி எழுதுறோம். சரிங்களா? ஆக பக்கத்துல என்ன பண்றோம், ஒரு துணைக்கால் பயன்படுத்துறோம். ஆனா அப்ப முன்னாடி அந்த காலகட்டத்துல இதை எப்படி பயன்படுத்தினாங்க, எப்படி அந்த எழுத்துக்களை எழுதுனாங்க, குறில் எழுத்துக்களையும் நெடில் எழுத்துக்களையும் வேறுபடுத்துறதுக்கு அப்ப என்ன பண்ணாங்க அப்படின்னா இந்த மாதிரி கா போட்டுட்டு நெடில் எழுத்தை குறிக்க என்ன பண்ணுவாங்கன்னா, நெடில் எழுத்தை குறிக்க என்ன பண்ணாங்கன்னா இதுக்கு பக்கத்துல ஒரு புள்ளி வச்சிருவாங்க. இந்த எழுத்துக்கு பக்கத்துல ஒரு புள்ளி வச்சிருவாங்க. இப்படி புள்ளி வச்சுட்டாங்க அப்படின்னா அது வந்து நெடில் எழுத்து அப்படிங்கிறது தெரியும். சரிங்களா? இதுல என்ன ஒரு பிரச்சனை வந்தது அப்படின்னா ஓலைச்சுவடிகள் எல்லாம் எழுதும் போது இந்த மாதிரி புள்ளி வைக்க முடியாது. சரிங்களா? அந்த முன்னாடியே பார்த்தோம், நேற்று வீடியோலயே நம்ம பார்த்துருப்போம். நேற்று வீடியோ பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்து இதை பாருங்க. சரிங்களா? அதனுடைய கண்டினியூஷனா தான் இது இருக்கும். சரிங்களா? அப்படி இருக்கும்போது நேற்று அதில் என்ன சொல்லியிருந்தோம்னா ஓலைச்சுவடிகள்ல இந்த புள்ளி வச்ச எழுத்துக்கள்லாம் பயன்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தோம். என்ன காரணம்? ஏன்னா அதுல புள்ளி வச்சோம் அப்படின்னா அதுல வந்து ஓட்டை விழுந்துரும். சரிங்களா? அதனால அந்த புள்ளி வைக்காம எழுதியிருப்பாங்க. அப்ப ஓலைச்சுவடிகளை எப்படி படிப்போம்? அப்ப முன்னாடி இருக்கக்கூடிய எழுத்துக்களையும் பின்னாடி இருக்கக்கூடிய எழுத்துக்களையும் சேர்த்து தான் அதற்கான பொருள்களை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத பார்த்தோம். சரிங்களா? இப்ப ஓலைச்சுவடிகள் எல்லாம் எழுதும் போது இந்த காங்கிற எழுத்துக்கு பக்கத்துல ஒரு புள்ளி வச்சு நெடிலாக பாக்குறது அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதனால என்ன பண்ணியிருப்பாங்க, தமிழ்ல எழுத்து சீர்திருத்தம் பண்ணி இந்த புள்ளி அப்படிங்கிறதுக்கு பதிலாக இந்த இடத்துல கா அப்படின்னு சொல்லிட்டு மாத்திருப்பாங்க. சரிங்களா? அதுக்கு பதிலாக ஒரு துணைக்கால் அப்படிங்கிறத ஒண்ணு இணைச்சிருப்பாங்க. சரிங்களா? இது அகர வரிசையில. சரிங்களா? இது என்ன வரிசைனா அகர வரிசையில இந்த மாதிரி செஞ்சிருப்பாங்க. அதுக்கு அடுத்ததா ஐகார வரிசையில, இது அகர வரிசையில. அதே போல ஐகார வரிசையில என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஐகார வரிசை, இந்த ஐகார வரிசையில இந்த ஐகாரம்னா எப்படி எழுதுவோம்னா இப்படி எழுதுவோம். ஐகார வரிசையில மெய் எழுத்துக்களை காங்கிறத போட்டு அதுக்கு மேல இணைக்கொம்பு அப்படிங்கிறத போடுவோம். சரிங்களா? சரிங்களா? அந்த இணைக்கொம்பு போடும்போது இப்ப இந்த மாதிரி போறோம். அதுக்கு முன்னாடி எல்லாம் என்ன பண்ணாங்க, முன்னாடி இந்த மாதிரியான எழுத்து சீர்திருத்தம் மேற்கொள்றதுக்கு முன்னாடி இதெல்லாம் என்ன பண்ணாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி ரெண்டு புள்ளிகள் வச்சிருவாங்க. அது நெடிலா அகர நெடிலாக இருக்கணும் அப்படின்னா அந்த எழுத்து காங்கிற எழுத்துக்கு பின்னாடி ஒரு புள்ளி வைப்பாங்க. இதுவே ஐகார வரிசையா இருந்தா என்ன பண்ணுவாங்கன்னா அதுக்கு முன்னாடி ரெண்டு மெய் வச்சு புள்ளி வச்சிருவாங்க. முன்னாடி ரெண்டு புள்ளி வைப்பாங்க. இந்த மாதிரி வச்சாங்க அப்படின்னா அது வந்து ஐகார எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? இப்ப ஆனா நம்ம இந்த புள்ளிகளுக்கு, இரட்டை புள்ளிகளுக்கு பதிலாக நம்ம என்ன பண்றோம், இணை கொம்புகள் அப்படிங்கிறத நம்ம பயன்படுத்துறோம். சரிங்களா? இதுதான் அகர வரிசைக்கும் ஐகார வரிசைக்குமான அந்த எழுத்துக்கள்ல சீர்திருத்தங்கள். சரிங்களா? அதுக்கடுத்து என்ன பண்றாங்கன்னா ஏகார வரிசை. சரிங்களா? ஏகார வரிசையில என்ன பண்றாங்க அப்படிங்கிறது பார்க்க போறோம். ஏகார வரிசையில இருக்கக்கூடிய எழுத்துக்கள், அதாவது ஏகார வரிசைனா என்னன்னா, ஏகார வரிசையில இருக்கக்கூடிய உயிர்மை எழுத்துக்கள் அப்படின்னா என்னன்னா கே, இந்த எழுத்து எடுத்துக்கலாம். சரிங்களா? இந்த கே, இந்த கேங்கிற எழுத்தை என்ன பண்ணுவாங்கன்னா ஔகார வரிசையா மாத்துறாங்க. ஔகார வரிசையா மாத்தணும்னா என்ன பண்ணுவோம், நம்ம இதை கவ் அப்படின்னு சொல்லிட்டு மாத்துவோமா? அப்ப இந்த கவுங்கிறதுக்கு இந்த மாதிரி போடாம இதுக்கு பதிலாக அப்ப என்ன பண்ணாங்கன்னா இரட்டை புள்ளிகள் வச்சாங்க. இந்த மாதிரி இரட்டை புள்ளிகள் இருந்தது அப்படின்னா அதை ஔகார வரிசை அப்படின்னும், இந்த மாதிரி இரட்டை புள்ளிகள் இல்லாம வெறும் கேங்கிறது மட்டும் இருந்தது அப்படின்னா அதை என்ன சொன்னாங்கன்னா ஏகார வரிசை சொற்கள் கே அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதே இந்த இடத்துல புள்ளி ரெண்டு புள்ளி வச்சுட்டாங்கன்னா அதை கவ் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்குங்கிறதுக்காக தான் இந்த இரட்டை புள்ளிகளுக்கு பதிலாக இந்த மாதிரி கவ் அப்படின்னு சொல்லிட்டு மாத்துனாங்க. சரிங்களா? இந்த மாதிரி மாத்துனாங்க. சரிங்களா? அதே போல என்ன பண்றாங்க, மகர வரிசையிலும் எழுத்து சீர்திருத்தம் பண்ணிருக்காங்க. ஃபர்ஸ்ட் அகர வரிசை பார்த்தோம், அதுக்கடுத்து ஐகார வரிசை பார்த்தோம், அதுக்கடுத்து இப்ப ஏகார வரிசை பார்த்திருக்கோம், அதுக்கடுத்து மகர வரிசையில பார்த்தாங்க. சரிங்களா? மகர வரிசையில இருந்து பகர வரிசைக்குள்ள ஒரு புள்ளி வச்சுட்டாங்க அப்படின்னா அது மகர வரிசை சொல், அவ்வளவுதான். அது மகர வரிசை சொல்லா மாத்தணும் அப்படின்னா அந்த பகர வரிசை சொல்லுக்கு பக்கத்திலேயே ஒரு புள்ளி வச்சுட்டாங்கன்னா அது மகர வரிசை சொல்லாக மாறிடும் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? அதே போல நெடிலை குறிக்க ஒற்றை புள்ளிக்கு பதிலாக இந்த காலத்துல நம்ம என்ன பண்றோம், துணைக்கால்கள். அதான் நம்ம முன்னாடியே சொன்னோம் இல்லையா, நம்ம முன்னாடியே அந்த காங்கத்துக்கு பதிலாக நம்ம துணைக்கால் அப்படிங்கிறத பயன்படுத்தணும் அப்படிங்கிறது. சரிங்களா? அதே போல ஐகார வரிசைக்கு பதிலாக என்னன்னா இணைக்கொம்பு, இணைக்கொம்பு. சரிங்களா? இதுல இந்த என்ன முக்கியம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது இப்படி இருந்தா என்ன பொருள், இப்படி இருந்தா என்ன பொருள், துணைக்கால். அதுக்கடுத்து இந்த மாதிரி இருந்தா என்ன, இணைக்கொம்பு. சரிங்களா? அதே போல இந்த இடத்துல லேங்கிறது, அதாவது தனியாக போட்டா ல, இதுவே இந்த இடத்துல இந்த மாதிரி வந்துச்சுன்னா இதை என்ன சொல்லுவாங்க, இந்த தனியா இந்த எழுத்தை மட்டும் அப்படின்னா கொம்புக்கால் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? கொம்புக்கால் இதெல்லாம் தான் இதுல ரொம்ப முக்கியம். இது துணைக்கால் அப்படின்னும், இதை இணை கொம்பு அப்படின்னும், இதை கொம்புக்கால் அப்படிங்கிற ஒரு பெயர்லையும் குறிப்பிடுவாங்க. சரிங்களா? அதுக்கு அடுத்ததான் என்னன்னா, இதான் முன்னாடி பார்த்தோம் இல்லையா, கொம்புக்கால் அப்படிங்கிறது. இந்த லாங்கிற மாதிரி தனியா எழுத்து இல்லாம அந்த ஏகார வரிசை சொற்கூட இணைஞ்சு வந்ததுன்னா அந்த லாவை என்ன சொல்லுவாங்கன்னா கொம்புக்கால் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதுவே தனியா வந்து அதை லேனும் அந்த ஏகார வரிசை கூட இணைஞ்சு வந்ததுன்னா அதை கொம்புக்கால் அப்படிங்கிற ஒரு பேர்லையும் குறிப்பிட்டிருப்பாங்க. சரிங்களா? அதே போல இன்னைக்கு நம்ம பயன்படுத்துற கிடையாது, பயன்பாட்டுல இல்லை. என்னன்னா குற்றிய லிகரம் மற்றும் குற்றியலுகர சொற்களுக்கு மேல புள்ளி இடக்கூடிய வழக்கம். சரிங்களா? இந்த காலத்துல நடைமுறையில இல்லை, வழக்கொழிந்து விட்டது. குற்றியலுகர சொற்களுக்கு மேல புள்ளிகள் வைக்கக்கூடிய வழக்கம் இந்த மாதிரி. சரிங்களா? இந்த மாதிரி புள்ளி வைக்கக்கூடிய வழக்கம் இன்னைக்கு வழக்கொழிஞ்சு போயிடுச்சு. ஆனா ஒரு காலத்துல இந்த மாதிரி புள்ளி வைக்கக்கூடிய வழக்கம் இருந்தது அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. சரிங்களா? இதெல்லாம் தான் தமிழ்ல எழுத்து சீர்திருத்தமாக மாத்திருக்காங்க. சரிங்களா? என்னென்ன மாத்திருக்காங்க அப்படின்னா, ஆகார வரிசையில அந்த எழுத்துக்களுக்கு முன்னாடி புள்ளி வைக்காம அதுக்கு பதிலா கொம்புக்கால் அப்படிங்கிறது போட்டாங்க. சரிங்களா? அதுக்கடுத்து ஐகார வரிசையில அந்த காங்கிற எழுத்துக்கு முன்னாடி ரெண்டு புள்ளி வைக்காம அதுக்கு பதிலாக இணை கொம்புகள் அப்படிங்கிறத சேர்த்தாங்க. அதே போல ஏகார வரிசைக்குல அந்த ரெண்டு புள்ளிகள் சேர்த்து ஔகார வரிசையா மாத்துறதுக்கு பதிலாக அந்த இடத்துல இணை கொம்பு, அதாவது கொம்புக்கால் அப்படிங்கிறத சேர்த்தாங்க. இதெல்லாம் பார்த்துருக்கோம். அதே போல மகர வரிசையை புள்ளி வச்சு பகர வரிசையா மாத்துனாங்க அப்படிங்கிறத பார்த்தோம். சரிங்களா? அதுக்கடுத்து குற்றியலுகர எழுத்துக்களுக்கு அந்த மேல புள்ளி இடக்கூடிய அந்த வழக்கத்தை மாத்துனாங்க. சரிங்களா? இதெல்லாம் தான் முக்கியமான எழுத்து சீர்திருத்தங்களாக தமிழ்ல அறியப்படுது. சரிங்களா? இதே போல பெரியார் அவர்களும் நிறைய எழுத்து சீர்திருத்தங்கள் பண்ணியிருப்பார். சரிங்களா? பெரியார் அவர்களும் முக்கியமான எழுத்து சீர்திருத்தங்கள்லாம் நிறைய செஞ்சிருப்பாங்க. சரிங்களா? அதை பெரியார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யூனிட் 8 சம்பந்தமா தமிழ்நாடுடைய வரலாறு பண்பாடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாபிக் பார்ப்போம். சரிங்களா? அதில் பெரியாரை பத்தியே தனியாக ஒரு டாபிக் இருக்கு. பெரியாரும் அவருடைய நீதி கட்சியும் அது மட்டும் இல்லாமல் அவருடைய சுயமரியாதை இயக்கங்களை பத்தியும் நம்ம தனியாவே ஒரு டாபிக் இருக்கு. அதை நம்ம பார்க்கும்போது அங்க அந்த எழுத்து சீர்திருத்தங்கள் அப்படிங்கிறத பார்க்கணும். சரிங்களா? அதுக்கடுத்து மொழி குடும்பங்கள் அப்படிங்கிறது. மொழி குடும்பங்கள் இந்தியாவில் இருக்கக்கூடிய மொழிகளை பொதுவா 4 வகையான மொழி குடும்பங்களாக பிரிக்கிறாங்க. சரிங்களா? அது என்னன்னா இந்தோ ஆசிய மொழி குடும்பம், அதுக்கடுத்து திராவிட மொழி குடும்பம், ஆஸ்திரோ ஆசிய மொழி குடும்பம், சீன திபெத்திய மொழி குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு 4 வகையான மொழி குடும்பங்களாக பிரிக்கிறாங்க. சரிங்களா? இதுல நாம எதுல வருவோம்னா திராவிட மொழி குடும்பம் அப்படிங்கிறதான் வரும். சரிங்களா? இந்த திராவிட மொழி குடும்பம் அப்படின்னு சொன்னாலுமே இந்த திராவிட மொழி குடும்பத்தை பத்தி பல்வேறு கருத்துக்கள் பல்வேறு அறிஞர்கள் சொல்றாங்க. என்னன்னா இவங்க இந்த திராவிட மொழிகளை பேசக்கூடிய மக்கள், தமிழ் மக்கள் எங்க இருந்து வந்தாங்க, இந்த திராவிடர்கள் அப்படிங்கிறவங்க எங்க இருந்து வந்தாங்க அப்படிங்கிறத நிறைய குழப்பங்கள் இருக்கு. என்ன சொல்றாங்க சில பேர், சில அறிஞர்கள் என்ன சொல்றாங்கன்னா குமரி கண்டத்துல இருந்து வந்தாங்க. சில அறிஞர்களுடைய கூற்று என்னன்னா குமரி கண்டம். சில அறிஞர்கள் என்ன சொல்றாங்கன்னா குமரி கண்டத்துல இருந்து வந்தாங்க.
குமரி கண்டத்திலிருந்து வந்தவங்க தான் இந்த தென்னிந்திய திராவிடர்கள். தென்னிந்திய திராவிடர்கள் அப்படிங்கிறவங்க திராவிட மொழி குடும்பத்துல கூடிய மொழிகள்ல பேசக்கூடிய மக்கள்லாம் எங்க இருந்துன்னா குமரி கண்டத்துல இருந்து வந்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில அறிஞர்கள் கூட்டு சொல்றாங்க. அதே போல இன்னொருத்தவங்க என்ன சொல்றாங்கன்னா தென்னிந்தியாவினுடைய பழங்குடியினர் பூர்வகுடியினர், தென்னிந்திய பழங்குடியினர், தென்னிந்தியாவினுடைய பழங்குடியினர் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் சில அறிஞர்கள் சொல்றாங்க. இன்னும் சில அறிஞர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா மூணாவதான கருதுகோளா என்ன சொல்றாங்கன்னா இவங்க அதாவது மத்திய தரைக்கடல் பகுதியிலிருந்து வந்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு அறிஞர்கள் சொல்றாங்க. அதே போல ஆப்பிரிக்கா பகுதியிலிருந்து குடிபெயர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு 4 வகையான கூற்றுகளை வைக்கிறாங்க. சரிங்களா? இப்படி நிறைய அறிஞர்கள் நிறைய கூற்றுகளை வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம நேத்தியா பார்த்தோம், இதுக்கு முதல் கூற்றுக்கு தான் அதிகமான நம்பகத்தன்மைகள்லாம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. சரிங்களா? நம்பகத்தன்மை அதிகமா இருக்கிறது என்னன்னா இந்த குமரி கண்டம் தான். சரிங்களா? ஏன்னா இதுக்காக தான் நேற்று ஒரு பாடலே ஒரு பார்த்துருப்போம், பஃறுளி ஆற்றுடன் பன்மலை அடுக்கத்து குமரிக்கோடும் கொடுங்கடல் கொல்ல அப்படிங்கிற ஒரு பாடல்கள்லாம் பார்த்துப்போம். சரிங்களா? இதெல்லாம் வந்து குமரி கண்டம் இருந்தது அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து தெளிவுபடுத்தக்கூடிய ஒன்றாக இருந்திருக்கும். அங்கேருந்து தான் நம்மளுடைய தமிழர்கள் இங்க வந்தாங்க அப்படிங்கிறதையும் தெளிவுபடுத்தக்கூடிய வகையில இருந்திருக்கும், அமைஞ்சிருக்கும். சரிங்களா? அதனால குமரி கண்டம் அப்படிங்கிற கோட்பாடு பெரும்பான்மையானவர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அது மட்டும் இல்லாம இங்கதான் வந்து முதல் மாந்தன் தோன்றிய இடம் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் சொல்லுவாங்க. சரிங்களா? இதெல்லாம் திராவிட மொழி குடும்பத்தை பற்றிய திராவிட மொழிகள், திராவிடர்கள் அப்படிங்கிறவங்க எங்க இருந்து வந்தாங்க அப்படிங்கிறத சொல்லக்கூடியதாக இருக்கும். சரிங்களா? அதுக்கடுத்து திராவிடம். இந்த திராவிடம் அப்படிங்கிற சொல்ல நம்ம பயன்படுத்துறோம் இல்லையா? முதல் முதல்ல இந்த திராவிடம், அதாவது இந்த முன்னாடி நம்ம திராவிட மொழி குடும்பம் அப்படிங்கிறத பார்த்திருந்தாலுமே இந்த திராவிட மொழி குடும்பம் அப்படிங்கிறத தமிழர்களை தான் குறிப்பிடுவாங்க. தமிழர்கள் எங்க இருந்து வந்தார்கள் அப்படிங்கிறத அந்த கூற்றா இருக்கும். சரிங்களா? தமிழர்கள் அப்படிங்கிறவங்க எங்க இருந்து வந்தாங்க அதை தான் நாளா சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? இதுக்கப்புறம் தான் திராவிடம் அப்படிங்கிற ஒரு சொல். இந்த திராவிடம் அப்படிங்கிற சொல்ல முதல் முதல்ல உருவாக்குனவர் யார்? திராவிடம் அப்படிங்கிற சொல்ல முதல் முதல்ல உருவாக்குனவர் யாரு அப்படின்னு கேட்பாங்க. குமரில பட்டர் அப்படிங்கிறவர். சரிங்களா? இதை ரீசெண்டா கூட ஒரு எக்ஸாம்ல கேட்டிருந்தாங்க. என்னன்னா திராவிடம் என்னும் சொல்லை முதல் முதல்ல பயன்படுத்த யாருன்னா குமரில பட்டர் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதுல இன்னொன்று என்னன்னா திராவிடம் என்னும் சொல்லை முதல் முதல்ல பயன்படுத்த யாருன்னா குமரில பட்டர். அதே போல திராவிடம் என்னும் சொல்லை பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தவர் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. திராவிடம் என்னும் சொல்லை பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தவர் யாருன்னு கேட்பாங்க, கால்டுவெல். சரிங்களா? இந்த கால்டுவெல் தான் திராவிடம் என்னும் சொல்லை பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தவர் அப்படிங்கிறது. ரெண்டு வகையான கொஸ்டின் வரும். என்னன்னா முதல்ல திராவிடம் என்னும் சொல்லை முதல் முதல்ல பயன்படுத்தவர் யாருன்னு கேட்டா குமரில பட்டர். இது இப்ப ரீசெண்டா நடந்த ஒரு எக்ஸாம்ல கூட கேட்டிருப்பாங்க. சரிங்களா? அதுக்கு அடுத்ததா திராவிடம் என்னும் சொல்லை நடைமுறைக்கு கொண்டு வந்தவர் யாருன்னு கேட்பாங்க, அது கால்டுவெல். சரிங்களா? அதே போல ஈரஸ் பாரதியார் அவர்களை பத்தின ஒரு கூற்று, ஈரஸ் பாரதியாருடைய ஒரு கூற்று. அது என்ன சொல்றாருன்னா இந்த தமிழ் அப்படிங்கிறது தான் திராவிடம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை உருவானுச்சு அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதுக்கு எடுத்துக்காட்டுகளா பார்த்தீங்கன்னா தமிழ், தமிழ், இந்த தமிழ்ங்கிற வார்த்தை தமிழாவாக மாறி அதை தமிழ அப்படிங்கிறது என்னவா மாறினா தமிழாவா மாறி, இந்த தமிழ அப்படிங்கிறது தமிழவாக மாறி, இந்த திரமிழ அப்படிங்கிறது தமிழவாக மாறி, இந்த தமிழ அப்படிங்கிறது திராவிடவாக மாறி, இந்த திராவிட அப்படிங்கிறதான் கடைசியா திராவிடம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றவர் யாருன்னா ஈரஸ் பாரதியார். இந்த மாதிரி நிலைகளெல்லாம் கடந்துதான் இந்த திராவிடம் அப்படிங்கிற சொல் உருவானது. இந்த திராவிடம் அப்படிங்கிற சொல்ல எந்த மொழியிலிருந்து உருவானதுன்னா தமிழ் என்பதிலிருந்து உருவானதுதான் திராவிடம் என்று சொன்னவர் யாருன்னு கேட்கலாம். அப்படி சொன்னவர் யாருன்னா ஈரஸ் பாரதியார். இப்ப திராவிடம் என்னும் சொல்லை முதல்ல பயன்படுத்தினவர் யாருன்னா குமரிலப்பட்டர். அதே போல அந்த திராவிடம் என்னும் சொல்லை பயன்பாட்டு கொண்டு வந்தவர் யாருன்னா கால்டுவெல். அதே போல தமிழ்ல இருந்து தான் திராவிடம் அப்படிங்கிற வார்த்தை உருவானுச்சுன்னு சொன்னவர் யாருன்னா ஈரஸ் பாரதியார் அவர்கள். சரிங்களா? இவங்கெல்லாம் தமிழ் மொழியை பற்றி சொல்லியிருப்பாங்க. இது முன்னாடி அதுல இருக்கக்கூடிய எழுத்து சீர்திருத்தங்களை பார்த்தோம். இப்ப தமிழ் மொழியில அந்த திராவிடம் அப்படிங்கிற எழுத்துக்கள்லாம் பார்த்துருக்கோம். சரிங்களா? இதுக்கு அடுத்து என்னன்னா ஒரு நூல் இருக்கு. என்னன்னா 1856ல வந்த திராவிட மொழிகளுடைய ஒப்பிலக்கணம் அப்படிங்கிற ஒரு நூல். சரிங்களா? திராவிட மொழிகளுடைய ஒப்பிலக்கணம் அப்படிங்கிற ஒரு நூல். இந்த நூலை எழுதினவர் யாருன்னா கால்டுவெல் எழுதியிருப்பார். இந்த நூலை எழுதினவர் யாருன்னா கால்டுவெல் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இந்த நூல்ல நிறைய விஷயங்கள் தமிழ் மொழியை பத்தி நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பாரு. அதுல மிக முக்கியமான ஒரு விஷயமா சொல்லப்படுது என்னன்னா, திராவிட மொழிகள் ஆரிய மொழி குடும்பங்களிலிருந்து வேறுபட்டவை. இம்மொழிகள் சமஸ்கிருத மொழிகளுக்கும் செல்வாக்கு செலுத்தியுள்ளன எனவும் சொல்றாரு. சரிங்களா? திராவிட மொழிகள் அப்படிங்கிறது ஆரிய மொழிகள்ல இருந்து முழுவதுமாக வேறுபட்டவை அப்படிங்கிற ஒரு கருத்தை சொல்றவர் யாருன்னா கால்டுவெல் அவர்கள் சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? இதை எதுல சொல்றாருன்னா 1856ல தன்னுடைய ஒரு நூலாக எழுதக்கூடிய ஒப்பிலக்கணம் அப்படிங்கிற திராவிட மொழிகளுடைய ஒப்பிலக்கணம் அப்படிங்கிற ஒரு நூல் இருக்கும். அந்த நூலை தான் குறிப்பிட்டிருக்காங்க. சரிங்களா? இதற்கு ஆதாரமாக என்னென்னலாம் இருக்கு, இவரு எந்த ஆதாரத்தினுடைய அடிப்படையில அந்த கேள்வி வைக்கிறாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? ஏன்னா ஒரு நூல்ல எழுதுறாங்க அப்படிங்கிறப்ப அந்த நூல்ல எழுதுறாங்கன்னா அதுக்கு முன்னாடி நிறைய ஆதாரங்கள்லாம் இருந்தாதான் இந்த மாதிரியான வார்த்தைகளை அவங்க பயன்படுத்த முடியும். சரிங்களா? அப்படி பயன்படுத்துறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு நிறைய ஆதாரங்கள்லாம் இருக்கு. அந்த ஆதாரங்கள்லாம் என்னென்ன அப்படிங்கிறத பார்ப்போம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் என்னன்னா வில்லியம் ஜோன்ஸ் அப்படிங்கிற ஒரு ஆய்வாளர். சரிங்களா? வில்லியம் ஜோன்ஸ். அந்த வில்லியம் ஜோன்ஸ் என்ன சொல்றாருன்னா, அது வடமொழிகளை ஆராய்ந்து மற்ற ஐரோப்பிய மொழிகளோடு தொடர்புடையது அது சொல்லியிருப்பார். ஆனா வடமொழிகளை ஆராய்ந்து இந்த வடமொழியானது மற்ற ஐரோப்பிய மொழிகளோடு தொடர்புடையவை அப்படிங்கிறத சொன்னவர் யாருன்னா வில்லியம் ஜோன்ஸ் அவர்கள் தான். சரிங்களா? அதே போல இன்னொரு கருத்தும் சொல்லியிருப்பாரு. என்னன்னா இந்த வடமொழிக்கும் தமிழ் மொழிக்கும் இடையே பெரிய அளவிலான தொடர்புகள்லாம் இல்லை அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருப்பாரு. அதை குறிப்பிட்டுட்டு தான் என்ன பண்ணுவாருன்னா, இந்த வடமொழியானது ஆனா தமிழ் மொழியோட தொடர்பு இல்லை தவிர மற்ற ஐரோப்பிய மொழிகளோடு தொடர்பு இருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருப்பார். சரிங்களா? இதை சொன்னவர் யாருன்னா வில்லியம் ஜோன்ஸ் அவர்கள் சொல்லியிருப்பாங்க. அதுக்கு அடுத்ததா இவரை தொடர்ந்து இவரை பின்பற்றி இவர் செஞ்ச ஆய்வுகளையே திரும்ப மேலும் செஞ்சவர்கள்லாம் யாருன்னா பாப், ரஸ்கின், கிரிம் அவர்கள். பாப், ரஸ்க் மற்றும் கிரிம் அவர்கள் தான் இவரை தொடர்ந்து இவருடைய பாணியிலேயே பின்பற்றி நிறைய ஆய்வுகள்லாம் செஞ்சிருப்பாங்க. சரிங்களா? இதெல்லாம் எந்த காலகட்டம் அப்படின்னா 1816 காலகட்டங்கள்ல இந்த ஆய்வுகள்லாம் மேற்கொண்டிருப்பாங்க. சரிங்களா? அதே போல அடுத்த இன்னொரு நபர். சரிங்களா? ஃபர்ஸ்ட் வில்லியம் ஜோன்ஸ் அவர்களை பார்த்தோம். அதே வரிசையில வரக்கூடிய அடுத்த நபர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரான்சிஸ் எல்லிஸ் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. பிரான்சிஸ் எல்லிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. சில இடங்கள்ல FW Ellis அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? பிரான்சிஸ் எல்லிஸ், ஆனா FW Ellis அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இவர் தான் வந்து தமிழகத்துல சென்னையில இருக்கக்கூடிய கோட்டையில வந்து முதல் முதலாக கல்லூரிகளை தொடங்கியிருப்பாரு. யாருன்னா இந்த FW Ellis அவர்கள் தான். சரிங்களா?
இப்ப இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, தமிழ் மொழி அப்படிங்கிறது இந்த வடமொழிகள்ல இருந்து வேறுபட்ட ஒன்று. இந்த தமிழ் மொழி அப்படிங்கிறது தனியான ஒரு மொழி குடும்பத்தை உரியது. என்னன்னா வடமொழியோடு இணைந்த மொழி கிடையாது. தமிழ் மொழி அப்படிங்கிறது தனித்து இயங்கக்கூடிய தனி மொழி. இந்த தென்னிந்திய மொழிகள் எல்லாமே தனியான ஒரு மொழி, இது வடமொழிகளோடு இருக்கும் தொடர்பு கிடையாது அப்படின்னு சொன்னவர் யாருன்னா பிரான்சிஸ் எல்லிஸ் அவர்கள். சரிங்களா? பிரான்சிஸ் எல்லிஸ் அவர்கள் தான் சொல்லியிருப்பாங்க. அப்ப இது எந்தெந்த மொழிகளோட தமிழ் மொழி அப்ப வேற எந்தெந்த மொழிகளோட தான் தொடர்புல இருக்கு அப்படின்னா, தொடர்பு படுது அப்படின்னா அது தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் இந்த மாதிரியான மொழிகள் எல்லாமே இணைஞ்சதுதான், இணைந்திருக்கு. இந்த மொழிகளுக்குள்ள நெருங்கிய தொடர்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். இந்த மொழிகள்ல மிகவும் பழமையான மொழி அப்படின்னு சொல்லிட்டு தமிழை சொல்லியிருப்பார். சரிங்களா? சொன்னவரெல்லாம் யாருன்னா பிரான்சிஸ் எல்லிஸ் அவர்கள் தான் இதெல்லாம் சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? இதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து தொடக்கத்துல இருந்திருக்கும். இந்த மொழிகள்லாம் என்னன்னா தொடக்கத்துல இருந்திருக்கும். இதை 24 மொழிகள்லாம் இணைஞ்சதுதான் தென் திராவிட மொழி, திராவிட மொழிகள் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இந்த மொழிகள்லாம் இணைச்சு என்ன பண்ணியிருப்பாங்கன்னா தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், துளுவு, குரகா, இருளா, தோடா, பிராக்குய், மால்டோ இந்த மாதிரியான மொழிகள்லாம் இணைச்சுதான் தென்னிந்தியா திராவிட மொழிகள் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? திராவிட மொழிகள் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதை பழைய புக்ல பார்த்தீங்கன்னா 24 அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இப்ப அது கூட சேர்ந்து ஒரு 4 இருக்கும். என்னன்னா மால்தோ, தோடா, கோண்டி அப்படிங்கிற மாதிரியான சொற்கள், அந்த மாதிரியான மொழிகள்லாம் இணைச்சிருப்பாங்க. சரிங்களா? அதுக்கு அடுத்தா பார்த்தீங்கன்னா ஹோல்கன் அப்படிங்கிறவர். ஹோல்கன் அப்படிங்கிறவர் என்ன பண்ணுவாருன்னா தமிழியன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்துவார். என்னன்னா தமிழியன் அப்படிங்கிற ஒரு வார்த்தை. இதுக்கு முன்னாடி இவங்க தென்னிந்திய மொழிகள் அப்படின்னு சொல்லிட்டு போயிருப்பாங்க. அதுக்கு அடுத்தா பாத்தீங்கன்னா இவர் என்ன சொல்றாரு, ஹோல்கன் அப்படிங்கிறவர் என்ன சொல்லுவாருன்னா தமிழியன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு. எதுக்காக இந்த தமிழியன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு, தமிழியன்னா என்ன பொருள், எதுக்காக அதை பயன்படுத்துறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா தென் திராவிடம் தமிழ், மலையாளம், கன்னடம், குடகு, கோத்தா, துளு இந்த மொழிகள்லாம் இணைச்சதுதான் இந்த தமிழியன் அப்படிங்கிற மொழி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பார். யாருன்னா இந்த ஹோல்கன் அப்படிங்கிறவங்க. சரிங்களா? இது ரொம்ப முக்கியம். என்னன்னா ஹோல்கன் வந்து என்ன சொல்லியிருப்பாரு, தமிழியன் என்ற வார்த்தையை முதல் முதல்ல பயன்படுத்த யாருன்னு கேட்பாங்க, ஹோல்கன் அவர்கள். சரிங்களா? முன்னாடி நம்ம பார்த்தோம் ஹீரஸ் பாரதியார் தமிழ்ல தான் திராவிடம் வந்தேன்னு பார்த்தோம். அதே போல குமரியில பட்டர் தான் திராவிடம் அப்படிங்கிற சொல்ல உருவாக்குனான்னு பார்த்தோம். அதே போல தமிழியன் என்ற சொல்ல முதல் முதல்ல பயன்படுத்துவார்னா ஹோல்கன் தான் வந்து பயன்படுத்திருப்பாரு. அதை எதனால இந்த தமிழியன் என்ற பயன்படுத்துறாரு, தமிழ், மலையாளம், கன்னடம் இந்த மாதிரியான மொழிகள்லாம் இணைஞ்சதுதான் தமிழியன் அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. அதே போல கால்டுவெல் அவர்களும் ஒரு விஷயம் சொல்லியிருப்பாரு. என்னன்னா கால்டுவெல் வந்து தமிழ் மொழி தனித்து இயங்கக்கூடிய மொழி, அது வந்து வடமொழியினுடைய மகள் அன்று. இந்த வார்த்தை ரொம்ப முக்கியமா இருக்கும். என்னன்னா தமிழை வந்து வடமொழியினுடைய மகள் அன்று, அது வந்து தனித்து இயங்கக்கூடிய தன்மை உடையது அப்படின்ட்டு சொன்னவர் யாருன்னு கேட்கலாம். அது சொன்னவர் யாருன்னா கால்டுவெல் அவர்கள் சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? அதே போல திராவிட மொழி குடும்பம் மொழிகள் பரவிய நிலங்களினுடைய அடிப்படையில், அதாவது இந்த திராவிடம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா இந்த திராவிடம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இதை மூணு வகையா பிரிக்கிறாங்க. என்னன்னா தென் திராவிட மொழிகள், நடு திராவிட மொழிகள், வட திராவிட மொழிகள் அப்படின்னு சொல்லிட்டு மூணா பிரிக்கிறாங்க. அப்படி மூணா பிரிக்கும் போது எதன் அடிப்படையில அந்த மூணா பிரிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும். சரிங்களா? எதன் அடிப்படையில நிலத்தினுடைய அடிப்படையில அதை வந்து மூணா பிரிக்கிறாங்க. சரிங்களா?
அதுக்கடுத்து எருகலா, தாங்கா, குறும்பா, சோழிங்கா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த 4 மொழிகள் இருக்கும். இந்த 4 மொழிகள் தான் கடைசியாக தென்னிந்திய மொழிகளாக சேர்க்கப்பட்டிருக்கும். சாரி, தென் திராவிட மொழிகளாக சேர்க்கப்பட்ட மொழிகள்லாம் என்னன்னா இவங்க தான். எருகலா, தங்கா, குறும்பா, சோழிங்கா அப்படிங்கிறது. சரிங்களா? இவங்கெல்லாம் சேர்த்தா 28 மொழிகள் வந்திருக்கும். சரிங்களா? இவங்க ரொம்ப முக்கியமானவங்க. எருகலா, தங்கா, குறும்பா, சோழிங்கா அப்படிங்கிறவங்க. சரிங்களா? இதெல்லாம் வந்து தமிழ் மொழியை பத்தினது. சரிங்களா? இந்த கருத்துக்கள் எல்லாமே முன்னாடி வந்து தமிழ் மொழி சார்ந்த, திராவிடம் சார்ந்த தொன்மையான கருத்துக்கள் மற்றும் தமிழுடைய சிறப்புகள் அப்படிங்கிறதுல இதெல்லாமே வரும். சரிங்களா? இதுக்கு அடுத்து என்னன்னா சில செய்யுள் பகுதிகள் இருக்கு. சரிங்களா? சில செய்யுள் பகுதிகள் இருக்கு. அதுலேயும் குறிப்பாக இந்த 10வதுல இருக்கக்கூடிய இந்த ஒரு பாடல். சரிங்களா? இதுல இது ஒரு மனப்பாட பாடல். சரிங்களா? இதுல நிறைய அதாவது அந்த செய்யுள்ள நம்மளுடைய கடவுள் வாழ்த்து அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? செய்யுள்ள கடவுள் வாழ்த்து அப்படிங்கிறது மட்டும் இருக்கும். அந்த கடவுள் வாழ்த்துக்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான. சரிங்களா? அந்த வருஷத்துல இன்னைக்கு இந்த 10வதுல இருக்கக்கூடிய பாடலை மட்டும் இன்னைக்கு பார்ப்போம். மீதி பாடல்களெல்லாம் நம்ம வந்து அடுத்த வகுப்புல பார்ப்போம். சரிங்களா? ஏன் அப்படின்னா இதை மட்டும் எதுக்காக இன்னைக்கு பார்க்குறோம்னா, இதுல பாடல் வரிகள்லாம் நம்ம படிக்கணுமா அப்படின்னு பார்த்தோம்னா மற்ற இடங்கள்லாம் பாடல் வரிகள் அந்த அளவுக்கு முக்கியம் கிடையாது. சரிங்களா? மற்ற 2வது இயல், 3வது இயல், 4வது இயல்ல இருக்கக்கூடிய பாடல்கள்லாம் அந்த அளவுக்கு முக்கியம் கிடையாது. நம்ம மொத்தம் 9 இயல்கள் இருக்கு. ஆனால் மற்ற 8 இயல்கள் இருக்கக்கூடிய பாடல் பெரிய அளவுல முக்கியத்துவம் கிடையாது. சரிங்களா? அதில் இருக்கக்கூடிய சில பாடல்கள் மட்டுமே அது 8 தொகையில இருக்கிறதோ இல்லைன்னா 10 பாட்டு, அப்படி இல்லைன்னா 18 கீழ்கணக்கு நூல்கள் இருக்கக்கூடிய பாடல்கள் மட்டும் கொஞ்சம் முக்கியமானதா இருக்கும். அதே போல கடவுள் வாழ்த்து பாடல்கள் ரொம்ப முக்கியமா இருக்கும். ஏன்னா கடவுள் வாழ்த்து பாடல் அப்படிங்கிறப்ப தமிழை தான் வந்து கடவுளாக பாவிச்சு பாடியிருப்பாங்க. சரிங்களா? அப்படி இருக்கிறப்ப நம்ம சிலபஸ்ல டைரக்டாவே இருக்கு அப்படின்னு இருக்கிறப்ப அந்த மாதிரியான டாபிக்ல இருக்கக்கூடிய அந்த பாடல்கள்லாம் ஓரளவுக்கு நம்ம வாசிச்சுட்டு அதுக்கான பொருள் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு கொஞ்சம் எளிமையா இருக்கும். சரிங்களா? அதனால இன்னைக்கு அந்த 10வதுல இருக்கக்கூடிய அந்த பாடலை மட்டும் பார்ப்போம். சரிங்களா? என்ன சொல்றாங்க அப்படின்னா, அன்னை மொழியே, அதாவது 10வதுல இருக்கக்கூடிய பாடல் தேவநேய பாவாணர் அவர்களுடைய பாவலரேறு பெருஞ்சித்தனாருடைய பாடல்களாக இருக்கும். சரிங்களா? என்ன பாடல்கள் அப்படின்னா, அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே முன்னைக்கும் முன்னை முகிழ்ந்த நறுங்கனியே கன்னி குமரி கடல் கொண்ட நாட்டிடையில் மன்னி அரசிறந்த மண்ணுலக பேரரசே தென்னன் மகளே திருக்குறளின் மாண்புகழே இன்னரும் பாப்பத்தே என் தொகையே நறுங்கணக்கே மண்ணுஞ்சிலம்பே மணிமேகலை வடிவே முன்னும் நினைவால் முடிதாழ வாழ்த்துவோமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அருமையான ஒரு பாடலா இருக்கும். சரிங்களா? இதுல இந்த பாடலுக்கான பொருள் எல்லாம் என்னென்ன அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கு அடுத்து போவோம். சரிங்களா? என்னன்னா அன்னை மொழியே, அன்னை மொழியே அப்படிங்கிறப்ப என்ன, அன்னைனா தாய். சரிங்களா? இந்த தாய்ங்கிறது தான் நம்மளுடைய தமிழ் வார்த்தை. அம்மாங்கிறது தமிழ் வார்த்தை கிடையாது. சரிங்களா? தாய் அப்படிங்கிறது தான் தமிழ் வார்த்தை. சரிங்களா? இப்ப அன்னை மொழியே அப்படிங்கிறப்ப என்னுடைய தாய் மொழியே அழகார்ந்த செந்தமிழே, அந்த அன்னை மொழியாகிய அழகான செந்தமிழே முன்னைக்கும் முன்னை முகிழ்ந்த நறுங்கனியே அப்படின்னா அதாவது முன்னாடியே அதாவது காலங்களால் முற்பட்டவளே அப்படிங்கிற மாதிரியான பொருள். சரிங்களா? முன்னைக்கும் முன்னை முகிழ்ந்த நறுங்கனியனா காலத்தினால மூத்தவளே அப்படிங்கிற மாதிரி பொருள் வரும். சரிங்களா? கன்னி குமரி கடல் கொண்ட நாட்டிடையில், கன்னி குமரி கடல் கொண்ட நாட்டிடையில் அப்படின்னா கன்னியாகுமரி இருக்குல்ல, அந்த கன்னியாகுமரியை சொல்ற மாதிரி இருக்கும். சரிங்களா? கன்னி குமரி கடல் கொண்ட நாட்டிடையில் மன்னி அரசிறந்த மன்னி அரசர் இருந்த மண்ணுலக பேரரசு. சரிங்களா? இந்த இடத்துல பாண்டிய அரசர்களை குறிக்கும். இந்த இடத்துல யாரை குறிக்கும்னா பாண்டிய அரசர்களை குறிக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? இதெல்லாம் தான் அந்த முதல் பாடல், அந்த முதல் பத்திக்கான பொருள்களாக இருக்கும். சரிங்களா? முதல் பத்திக்கான பொருள்களாக இருக்கும். சரிங்களா? அதுக்கடுத்து இந்த ரெண்டாவது பத்திக்கு வருவோம். என்னன்னா தென்னன் மகளே. தென்னன்னா யாரு? பாண்டியர்களை தான் சொல்றாங்க. தென்னன்னா யாரு? பாண்டியர்கள். அதாவது சேர சோழ பாண்டியர்கள் அப்படின்னு சொல்லிட்டு மூவேந்தர்களும் நம்மள ஆட்சி செஞ்சிருப்பாங்க. அதுல தென்னன் அப்படிங்கிற ஒரு பட்டம் வந்து யாரை குறிக்குது அப்படின்னா பாண்டியர்களை குறிக்கும். சரிங்களா? அப்ப தென்னன் மகளே அப்படின்னா தென்னன் தான் அவங்கள வளர்த்தாங்க. அதாவது பாண்டியர்கள் தான் சங்கம் வைத்து தமிழை வளர்த்திருப்பாங்க. அப்படி இருக்கும்போது அந்த சங்கம் வைத்து தமிழை வளர்த்தவர்களுடைய மகள் தான் அப்படின்னு தமிழை வந்து யாருடைய மகளை ஒப்பிடுறாங்க? பாண்டியர்களுடைய மகள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல ஒப்பிடுவாங்க. சரிங்களா? தென்னன் மகளே. அதுக்கடுத்து திருக்குறளின் மாண்புகழே. இன்னரும் பாப்பத்தே. இன்னரும் பாப்பத்தே அப்படின்னா என்னன்னா பாப்பத்தே அப்படின்னு 10 பாடலை சொல்றாங்க. சரிங்களா? 10 பாடலை கொண்டவளே. என் தொகையே. என் தொகையே அப்படின்னா என்னன்னா 8 தொகையே. அதுக்கடுத்து நற்கணக்கே அப்படின்னு சொல்றது. அதுக்கடுத்து மண்ணும் சிலம்பே. மண்ணும் சிலம்பேனா சிலப்பதிகாரத்தை சொல்றது. அதே போல மணிமேகலை வடிவே அப்படின்னா மணிமேகலை அப்படிங்கிற காப்பியத்தை குறிக்குது. முன்னும் நினைவால் முடிதாழ வாழ்த்துவோமே அப்படிங்கிறது. சரிங்களா? உன்னுடைய காலில் விழுந்து வணங்கக்கூடிய அளவுக்கு நீ இருக்கிற அப்படிங்கிற மாதிரி சொல்றது. சரிங்களா? இந்த பாடல் ரொம்ப ஒரு அழகான ஒரு பாடல். சரிங்களா? இந்த மாதிரி இருக்கக்கூடிய கடவுள் வாழ்த்து பாடல்களை நம்ம தெளிவா பாக்குற மாதிரி இருக்கும். அதை மட்டும், ஏன்னா அதெல்லாம் வந்து டைரக்டா நம்மளோட சிலபஸ்ல இருக்கு. சரிங்களா? அதனால இதை மட்டும் நம்ம கண்டிப்பா பாக்குற மாதிரி இருக்கும். சரிங்களா? இதே போல இன்னும் 6வதுல இருந்து இதுல 10வது மட்டும் பார்த்துருக்கோம். சரிங்களா? இப்ப 6வதுல இருந்து 10வது வரைக்கும் கூடிய கடவுள் வாழ்த்து பாடல்களை மட்டும் கண்டிப்பா அடுத்த வீடியோல நம்ம பார்ப்போம். சரிங்களா? அதை பார்த்தோம் அப்படின்னா ஓரளவுக்கு இதெல்லாமே முடிஞ்சிடும். சரிங்களா? இதுல இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. என்னன்னா அதாவது இதுல பாடல் வரிகள்லயே முக்கியமான பாடல் வரிகள் ஒரு சில இடங்கள்ல தமிழ் சார்ந்த பாடல் வரிகள் புத்தகங்களுக்கு பின்னாடியும் ஒரு சில இடங்கள்ல இருக்கும். சரிங்களா? அந்த மாதிரி இருக்கக்கூடிய பாடல் வரிகளும் கொஞ்சம் முக்கியமானதுதான். அதையும் நம்ம சேர்த்து நம்ம பார்க்கலாம். சரிங்களா? கண்டிப்பா. இந்த இதுல வந்து சொற்பொருள் அப்படிங்கிறது இருக்கும். அந்த சொற்பொருள் அப்படிங்கிறதையும் கொஞ்சம் தெளிவா படிச்சுக்கிட்டோம்னா நமக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும். சரிங்களா? அந்த பொருள் படிக்கும் போது அதனுடைய சொற்பொருளையும் சேர்த்து சேர்த்து நம்ம படிச்சுக்கிட்டோம்னா அதுவும் நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா அமையும். சரிங்களா? இதுல இந்த வீடியோல இது வரைக்கும் நம்ம பார்த்தது கண்டிப்பா நமக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புறோம். சரிங்களா? அடுத்த வீடியோல இதுல இருக்கக்கூடிய செய்யுள் பகுதியோட அடுத்த வீடியோல மீட் பண்ணலாம். Thank you.